கரூர்ல தவெக பிரச்சாரத்தின் போது மரணமடைந்த 41 பேருக்கும் நம்மளுடைய யூடியூப் சார்பாக இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இதுல இந்த இறப்புக்கான காரணம் இவங்க தான், அவங்க தான், நீ தான், நானா அப்படின்ற ஒரு போட்டி அப்படின்றது சமூக வலைத்தளத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுல பொறுமையா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு சகோதரர், சகோதரி, குழந்தை, ஒரு தாய், தந்தை, பெற்றோர்கள் அவங்கவங்க கடமையை செய்ய தவறியதுதான் முதல் காரணமா சொல்லணும். ஒரு கூட்டத்துக்கு போறீங்க, அங்க நெரிசல் அதிகமா இருக்கு, கூட்டத்துல பேச வந்தவர் சொன்ன டைமுக்கு வரல, டைம் எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்ற சமயத்துல ஒரு பொறுப்புணர்ச்சியோட நடந்துக்காம நான் இருந்து பார்த்துட்டே தான் போவேன் அப்படின்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவுனாலையும் உங்களுடைய பேர் ஆசைனாலையும் தான் இந்த 41 உயிரும் இன்னைக்கு போயிருக்கு. இதை வந்து எல்லாருமே யூடியூப்ல பேசிட்டாங்க, இவங்க காரணம் அவங்க காரணம்னு சொல்றது எல்லாம் விட்டுருங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது, பிரச்சாரத்துக்கு 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பர்மிஷன் வாங்கப்படுது. 10,000 பேருக்கான பர்மிஷன் தான் கொடுத்துருக்காங்க, அதுக்கான போலீஸ் ஃபோர்ஸ் தான் போட்டிருக்காங்க. அதிகப்படியான கூட்டம் வந்ததுனால கண்ட்ரோல் பண்றதுக்கு யாராலையுமே முடியல. அந்த பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்த குழுவா இருந்தாலும் சரி, இல்ல ஸ்டேட்டா இருந்தாலும் சரி, திடீர்னு ஒரு எமர்ஜென்சியா ஒரு பெரிய அளவுல ஒரு கூட்டம் கூடி அந்த இடத்துல ஒரு சலசலப்பு ஏற்படுது, தள்ளுமுள்ளு ஏற்படுதுன்னும் போது எந்த ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் சரி, அதை தடுத்து நிறுத்தவே முடியாது. அது மட்டும் இல்லாம 10,000 பேருக்கான உணவு, தண்ணி இது மட்டுமே ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. அதிகப்படியான கூட்டம் வரும்பொழுது உடனே அதுக்கான ஏற்பாடு செய்யவும் முடியாது, கஷ்டம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பொதுமக்களான உங்களுக்கு தான் கொஞ்சமாவது பொறுப்புணர்வு இருக்கணும். ஒரு குழந்தைய கூப்பிட்டுட்டு போறீங்க, வயசானவங்க, பெண்கள், இவங்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு போறீங்க அப்படின்னா இதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. கூட்டம் அதிகமாவது, நெரிசல் அதிகமாவது, நேரம் அதிகமாவது அப்படின்னும் பொழுது நீங்க தான் கடமை உணர்ச்சியோட உங்க குடும்பத்தை பாதுகாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்க குழந்தைகளையும் கூட பிறந்தவங்களையும் பெரியவங்களையும் பெண்களையும் நீங்க தாங்க பாதுகாத்திருக்கணும். உடனடியா அந்த இடத்த விட்டு நீங்க போயிருக்கணும். அதை விட்டுட்டு 7 மணிக்கு வந்தாலும் சரி, 9 மணிக்கு வந்தாலும் சரி, நான் இருந்து பார்த்துட்டு தான் போவேன், எப்படியும் உங்க கூட நின்று யாரும் செல்ஃபி எடுக்க போறதில்ல, போட்டோ எடுக்க போறதில்ல, கை குலுக்க போறதில்ல, ஏன்னா போன் பண்ணவும் முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டத்துல ஒருத்தர் இறங்கி வந்து ஒவ்வொருத்தரா பார்த்து போட்டோ எடுப்பாங்களா, வீடியோ எடுப்பாங்களா, இல்ல செல்ஃபி எடுப்பாங்களா, இல்ல கைதான் குலுக்குவாங்களா? இப்படி ஒரு காட்டுத்தனமான கூட்டத்துல யாரும் இறங்கி வரப்ப பயப்படுவாங்க. ஏன் நீங்க ஏற்கனவே தவெக உடைய மாநாட்டுக்கு ஒவ்வொரு முறையும் போகும்போது வண்டியெல்லாம் உடைச்சி விட்டவங்க தானே நீங்களாம், அடிச்சு உடைச்சவங்க தானே நீங்களாம். இதுல இளைஞர்கள் கூட்டம் அதிகம். வயசானவங்க கூட கொஞ்சம் பயந்து இருப்பாங்க. இளைஞர்கள் அப்படி இல்லை. கூரை மேல ஏறுறது, மின்சார கம்பியை போய் பிடிக்கிறது, இந்த ஆபத்தெல்லாம் நீங்க தான் தேடி போனீங்க. உங்களை போய் யாரும் ஏறி போக சொல்லி கேட்கவே இல்லை. இது எல்லாமே முழுக்க முழுக்க பொதுமக்களுடைய அலட்சியம், பொறுப்புணர்ச்சி இல்லாதது, முட்டாள்தனம், மூடநம்பிக்கை. அதனால இவங்க மேல தப்பு, அவங்க மேல தப்பு, அவன் அப்படி செஞ்சான் இவன் அப்படி செஞ்சான்னு சொல்றதை விட்டுட்டு நீங்க உங்களுடைய கடமை உணர்ச்சியை நீங்க எப்படி காட்டணுமோ அப்படி காட்டணுமே தவிர, இந்த மாதிரியான ஒரு கூட்டத்துல போயிட்டு உங்க சொந்த பந்தத்தை இழந்து குழந்தைங்களை இழந்து எதுக்கு தேவையில்லாத ஒரு நெருக்கடியை வந்துட்டு எல்லாருக்கும் கொடுக்குறீங்கன்றதுதான் இங்க ஒரு கேள்வி. சரி, இது சம்பந்தமா இந்த தவெக கட்சியினுடைய பொதுச் செயலர் மேலையும் அவங்களுடைய உறுப்பினர்கள் மேலையும் வந்துட்டு வழக்கு போட்டிருக்காங்க. 3 பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. BNS section 105 culpable homicide and 110, அதுக்கப்புறம் 125 சப்செக்ஷன் B போட்டிருக்காங்க. And TNPPDL act section 3. அதாவது கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்னா கொலை குற்றம் அல்லாத கொலை. அடுத்தது 110 அப்படின்றது அட்டம் டு கல்பபிள் ஹோமிசைட். அப்புறம் 125B அப்படின்றது நெக்லிஜென்ஸ் அப்படின்றது, அதாவது ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய செயலை செஞ்சிருக்கிறது அப்படி. TNPPDL act அப்படின்றது வந்துட்டு பொது சொத்துக்கு சேதாரம் விளைவிக்கிறது. இந்த பிரிவுகள்லாம் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு அந்த பதிவு செஞ்ச அந்த நபர் மேல குற்றம் நிரூபிக்கப்படுமா படாதா அப்படின்றது பின்னாடி பார்க்கலாம். என்னோட அட்வைஸ், எப்பவுமே இந்த கட்சி அந்த கட்சின்லாம் கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு இடத்துல கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு, அதனால தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்ட்டு ஏற்கனவே உங்களுக்கு நிறைய கூட்டத்துல தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தும் நீங்க போயிட்டு உங்க குழந்தைகளையும் கூட பிறந்தவங்களையும் இழந்திருக்கிறீங்க. இனிமேலாவது மக்கள் கொஞ்சமாவது அறிவோட நடந்துக்கணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். Thank you.